வணக்கம் நண்பர்களே. எந்த நாளில் இந்த குரல் கேட்கிறதோ அன்றே உங்கள் வாழ்க்கை மாறும். நேற்றிரவு உங்கள் கனவில் ஒரு விசித்திரமான குரல் வந்ததா? அல்லது அதிகாலையில் எழுந்ததும் ஒரு பாட்டின் ஒரே வரி திரும்ப திரும்ப உங்கள் மனதுக்குள் ஒலித்துக் கொண்டிருக்கிறதா? ஒருவேளை எதிர்பாராத ஒரு எண்ணோ அல்லது ஒரு குறிப்பிட்ட விலங்கோ உங்கள் கண்களில் மீண்டும் மீண்டும் படுகிறதா? ஆம், அப்படி ஒரு குரல், ஒரு சிக்னல், ஒரு உணர்வு உங்கள் காதுக்குள் மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறது என்றால், அல்லது உங்கள் மனதுக்குள் ஒருவித உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கிறது என்றால், நீங்கள் நினைத்து கூட பார்க்காத வேகத்தில் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. இது ஏதோ ஒரு தத்துவ பேச்சோ வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயமோ அல்ல. இது பிரபஞ்சத்தின் ரகசிய அழைப்பு. உங்களை ஒரு புதிய பாதைக்கு, ஒரு புதிய வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு தெளிவான சிக்னல். இன்று அந்த அசாதாரணமான குரலை எப்படி அடையாளம் காண்பது, அதை ஏன் இவ்வளவு முக்கியமாக கேட்க வேண்டும், மேலும் அந்த குரலை கேட்ட அடுத்த நொடியே உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன அற்புதமான மாற்றங்கள் நிகழும் என்பதை படிப்படியாக ஒரு தெளிவான வழிகாட்டுதலுடன் பார்க்கப் போகிறோம். இந்த பயணத்திற்கு நீங்கள் தயாரா? நம் பலருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான ஒரு சுழற்சியில தான் நகர்கிறது இல்லையா? அலாரம் ஒலிக்கிறது, கண் விழிக்கிறோம், அவசரமாக ஒரு காஃபி குடிக்கிறோம், வாட்ஸ்அப்பில் மூழ்கி எழுகிறோம், டிராபிக்கில் மாட்டிக்கொண்டு அலுவலகம் செல்கிறோம். நாள் முழுவதும் சோர்வு, இரவு வீடு திரும்பியதும் மீண்டும் உறக்கம். இந்த சுழற்சியில் எங்காவது ஒரு சிறிய ஆனால் என்ற சத்தம் கேட்டால், ஒரு சிறிய மாறுதல், ஒரு புதிய சிந்தனை, ஒரு புதிய உணர்வு தோன்றினால் நாம் உடனடியாக தலையை திருப்பி அதை உற்று பார்க்கிறோம். அந்த ஆனால் தான் பிரபஞ்சம் உங்களோடு பேசத் தொடங்கும் முதல் சத்தம். இந்த பிரபஞ்சம் நம்முடைய வழக்கமான மனித மனதைப் போல வெகு நேரம் காத்திருக்காது. நம்முடைய நாளைக்கு தொடங்கிக் கொள்கிறேன் என்ற பழைய காலங்கடந்த வாக்கியத்தை அது ஒருபோதும் கேட்காது, ஏற்றுக்கொள்ளாது. இன்று இந்த நொடி, இந்த குரலை நீங்கள் உள்வாங்கி கேட்டால் உங்கள் வாழ்க்கையின் பாதை, அதன் டிராஜெக்டரி முற்றிலும் மாறக்கூடும். அதற்கான முதல் அடையாளம் என்ன தெரியுமா? உங்கள் தற்போதைய பிரச்சனைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் உச்சத்தில் இருப்பதுதான். எல்லாம் ஒன்னா வந்து உங்களை சூழ்ந்து ஒரு விதமான அழுத்தம் கொடுக்கும் போது அது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு ரேட் லிமிட் ஆஃபர். இப்போதே கேளுங்கள், இப்போதே செயல்படுங்கள், இல்லையென்றால் மீண்டும் அதே பழைய சுழற்சிக்குள் சிக்கிக் கொள்வீர்கள் என்று அது உங்களுக்கு எச்சரிக்கை விடுகிறது. இது ஒரு வகையில் சவால்கள் தான் மாற்றத்திற்கான தூண்டுகோல் என்ற பிரபஞ்ச நியதியாகும். இந்த வீடியோவில் நாம் மூன்று முக்கியமான பகுதிகளாக பார்க்கப் போகிறோம். முதலாவதாக, அந்த குரல் எப்போது வரும், அதை எப்படி அடையாளம் காண்பது. இரண்டாவதாக, அந்த குரலை நாம் எப்படி உள்வாங்கி கேட்க வேண்டும். மூன்றாவதாக, அந்த குரலை கேட்டவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும். இந்த ஒவ்வொரு பகுதியும் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அடியை, ஒரு நேர்மறையான திசையில் நேரடியாக நகர்த்தும் ஆற்றல் கொண்டது. உங்கள் அனுபவங்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். சரி, ஒரு நொடியையும் வீணாக்காமல் இந்த அற்புதமான பயணத்திற்குள் நுழைவோம். பிரபஞ்சம் ஒரு மிகப்பெரிய சிக்கலான கடிகாரம் போல மிக துல்லியமாக செயல்படுகிறது. நாம் நம்மையே தொலைத்து விட்டோம் என்று உணரும் நொடி, நம்முடைய உண்மையான பாதையிலிருந்து விலகிச் செல்கிறோம் என்று அது உணரும் போது அதன் அலாரம் ஒலிக்கத் தொடங்கும். இது ஒரு மெல்லிய மணியோசை போல இருக்கும். சில சமயம் ஒரு இடி முழக்கம் போலவும் இருக்கலாம். இந்த அலாரம் பல வடிவங்களில் வரும். அதை அடையாளம் காண சில அறிகுறிகள் உண்டு. என் முதல் அறிகுறி உள்ளிருக்கும் வெறுமை. நீங்கள் காலையில் எழுந்தவுடன் ஒரு விதமான வெறுமை, ஒரு நோக்கமற்ற தன்மை, ஒரு சலிப்பு உணர்வு உங்களை சூழ்ந்திருக்கிறதா? எல்லாமே இருக்கின்றன, ஆனால் எதிலும் ஒரு திருப்தி இல்லை, ஒரு நிறைவு இல்லை. இந்த வெறுமை என்பது உங்கள் ஆன்மா உங்களிடம் பேசத் தொடங்கும் முதல் மொழி. ஏதோ ஒன்று காணாமல் போயிருக்கிறது, ஏதோ ஒன்று சரியாக இல்லை என்று உங்கள் ஆழ்மனம் உங்களுக்கு அனுப்பும் சிக்னல் இது. இந்த வெறுமை ஒருபோதும் தண்டனை அல்ல, மாறாக அது ஒரு அழைப்பு. உங்கள் உள்ளிருக்கும் ஆழமான தேவைகளை, கனவுகளை, உண்மையான அடையாளத்தை தேடிச் செல்ல உங்களுக்கு கிடைத்த ஒரு ஊக்க சக்தி. இரண்டாவது அறிகுறி, எதிர்பாராத ஒத்திசைவு, சிங்க்ரோனிசிட்டி. நீங்கள் விரும்பும் ஒரு பாட்டு ரேடியோவில், தொலைக்காட்சியில் அல்லது ஒரு கடையில் எதிர்பாராத நேரத்தில் பிளே ஆகிறதா? அதுவும் நீங்கள் அதை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் போதே, அல்லது ஒரு குறிப்பிட்ட எண், உதாரணமாக ஒன்று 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 இரண்டு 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 நான்கு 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 தொடர்ந்து மூன்று நாட்களாக உங்கள் மொபைல் திரையிலும் கார் டிஸ்பிளேயில் அல்லது கடிகாரத்தில் தெரிகிறதா? இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. பிரபஞ்சம் உங்களுடன் ஒரு காதல் கடிதம் போல பேசுகிறது. அது உங்களை தொடர்கிறது. நீங்கள் நிறுத்தும் இடமெல்லாம் அது ஒரு சிக்னலுடன் காத்திருக்கிறது. புகழ்பெற்ற உளவியலாளர் கார்ல் ஜங் இதை ஒத்திசைவு, சிங்க்ரோனிசிட்டி என்று அழைத்தார். ரெண்டு அர்த்தமுள்ள நிகழ்வுகள் காரண காரிய தொடர்பில்லாமல் ஒரே நேரத்தில் நடப்பது. இது பிரபஞ்சத்தின் மெசேஜ், நான் உன்னுடன் இருக்கிறேன், உனக்கு கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது என்று சொல்லும் விதம். எம் மூன்றாவது அறிகுறி, கடந்த காலத்தின் எதிரொலி. உங்கள் பழைய டைரியை திறந்து பார்க்கும்போது நீங்கள் பல வருடங்களுக்கு முன் எழுதிய ஒரு வரி, ஒரு கனவு, ஒரு ஆசை இப்போது உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறதா? அல்லது ஒரு பழைய நண்பர், ஒரு பழைய நினைப்பு திடீரென உங்க மனசுக்குள் வந்து போகிறதா? இதுவும் ஒரு பிரபஞ்ச சிக்னல் தான். உங்கள் கடந்த காலத்தின் ஆழமான ஆசைகளையும் உங்கள் ஆன்மாவின் பயணத்தையும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறது. நீ சரியான பாதையில் தான் இருக்கிறாய், அல்லது உன்னுடைய பழைய கனவுகளை மீண்டும் நனவாக்க இதுவே சரியான தருணம் என்று அது சொல்லக்கூடும். இந்த அறிகுறிகளில் ஏதேனும் நீங்கள் சமீபத்தில் அனுபவித்திருந்தால் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ் என்று தட்டுங்கள். நான் உங்களுக்காக ஒரு சிறிய பிரார்த்தனை அனுப்புகிறேன். உங்கள் பயணத்திற்கு பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். இந்த அறிகுறிகள் எல்லாம் ஒரே வாரத்தில் அல்லது சில நாட்களில் உங்களுக்கு தோன்றினால் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் நீங்கள் அபிஜித் முகூர்த்த நேரத்துக்குள் நுழைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். அபிஜித் என்ற சொல்லுக்கு சிறப்பான வெற்றி என்று பொருள். இது வெறும் வெற்றி மட்டுமல்ல, தடைகள் அனைத்தையும் தாண்டி அடையும் ஒரு மகத்தான வெற்றி. இந்த முகூர்த்த நேரம் என்பது தினமும் நடுநிசி பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை இருக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த நேரமாகும். இந்த ஒரு மணி நேரம் உங்கள் உள்ளுணர்வு உச்சத்தில் இருக்கும். உங்கள் ஆழ்மனம் பிரபஞ்சத்துடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் ஒரு ரேட் லிமிட் விண்டோ. பண்டைய ரிஷிகள் இந்த நேரத்தை அமிர்த வேளை என்று அழைத்தனர். அமிர்தம் என்றால் அழிவில்லாத தெய்வீகமான என்று பொருள். இந்த நேரத்தில் செய்யப்படும் வழிபாடுகள், தியானங்கள் அல்லது எந்த ஒரு நேர்மறை சிந்தனையும் மகத்தான பலன்களை தரும் என்று நம்பப்பட்டது. இது வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமில்லாமல் அறிவியல் ரீதியாகவும் இதன் பின்னணியில் ஆழமான காரணங்கள் இருக்கின்றன. நாசாவின் புள்ளி விவரப்படி மனித மூளையின் தீட்டா தாளம், தேட்டா வேவ், நடுநிசி பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை உச்சத்தில் இருக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. தீட்டா அலைகள் என்பது ஆழ்ந்த தியான நிலை, கனவு நிலை, ஆழ்மனதுடன் தொடர்பு கொள்ளும் நிலை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. இந்த நேரத்தில் நமது மூளை மிக ஆழமான அறிவையும் உள்ளுணர்வையும் உள்வாங்கிக் கொள்ள தயாராக இருக்கும். அதே நேரத்தில் பிரபஞ்சத்தின் அதிர்வுகளும் காஸ்மிக் ஆற்றலும் இந்த ஒரு மணி நேரத்தில் மிக அதிகமாக இருக்கும். மனித மூளையின் தீட்டா அலைகளும் பிரபஞ்சத்தின் உயர்ந்த அதிர்வுகளும் சந்திக்கும் போது அந்த நேரத்தில் கேட்கும் குரல் நேரடியாக உங்கள் சப்கான்ஷியஸ் மனதை, அதாவது ஆழ்மனதை தாக்கும் ஆற்றல் கொண்டது. இதுவே பழைய ரிஷிகள் அமிர்த வேளை என்று அழைத்ததன் ஆழ்ந்த பொருள். இந்த நேரத்தில் நீங்கள் படுக்கையில் இருந்தாலும் சரி, வேலை முடித்து வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தாலும் சரி, ஒரு சின்ன நிமிடம் கண்களை மூடி ஆழமாக மூச்சு இழுத்து வெளியே விடும் பயிற்சி போதும். அந்த ஒரு நிமிடம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி பிரபஞ்சத்தின் குரலை கேட்க தயார்படுத்தும். அப்போது உங்கள் உள்ளிருந்து கேட்கும் குரல்தான் உங்கள் விதியை மாற்றும் சக்தி கொண்டது. இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் தயாரா? இனி நாம் பார்க்க போவது அந்த குரலை நாம் எப்படி கேட்க வேண்டும் என்பதை பற்றித்தான். குரலை எப்படி கேட்கிறோம்? பிரபஞ்சம் ஒருபோதும் நம்மிடம் நேரடியாக ஒரு மனிதன் பேசுவது போல இது செய், அது செய் என்று பேசாது. அதன் மொழி வேறு. அது மூன்று முக்கியமான வழிகளில் நம்மிடம் பேசும். இந்த வழிகளை நாம் கூர்ந்து கவனித்து உள்வாங்கிக் கொள்ள பழக வேண்டும். முதல் வழி உங்கள் உடல். ஆம், உங்கள் உடல் தான் பிரபஞ்சம் உங்களோடு பேசும் முதல் கருவி. தொடர்ந்து தலைவலி, காரணமில்லாத உடல் சோர்வு, தொப்பை எரிச்சல், தோள்களில் கனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மீண்டும் மீண்டும் வலி ஏற்படுகிறதா? இது உங்கள் உடல் சொல்லும் மொழி. நீ என்னை கேட்காமல் உன்னுடைய உண்மையான தேவைகளை புறக்கணித்தால் உன்னை நான் நிறுத்தி வைக்கிறேன்.
உடல் என்பது நம் ஆன்மாவின் ஆலயம். அதில் ஏற்படும் ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு அசௌகரியமும் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதியில் சமநிலை இல்லை என்பதன் அறிகுறி. மன அழுத்தம், சரியான உணவு பழக்கம் இல்லாதது, போதுமான ஓய்வு இல்லாதது, அல்லது உங்கள் உள்ளுணர்வுக்கு புறம்பாக செயல்படுவது போன்ற பல காரணங்களால் உடல் நோயுறுகிறது. பிரபஞ்சம் உங்கள் உடலின் மூலம் உன்னை கவனி, உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் தேவை என்று சிக்னல் அனுப்புகிறது. இந்த உடல் உபாதைகள் வெறும் பிணிகள் அல்ல, அவை மாற்றத்திற்கான அழைப்புகள். இரண்டாவது வழி உங்கள் உணர்ச்சிகள். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட கண்ணில் நீர் வரும், அல்லது திடீரென ஒரு விதமான பயம், கவலை உங்களை சூழ்ந்து கொள்ளும். அதே போல சில சமயம் ஒரு காரணமும் இல்லாமல் மனம் லேசாக மகிழ்ச்சியாக உணரும். இந்த உணர்ச்சிகள் பிரபஞ்சத்தின் தெளிவான அழைப்பு. அஸ் நீங்கள் எந்த உணர்வுகளை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், எந்த உணர்வுகளை புறக்கணிக்கிறீர்கள் என்பதை பொறுத்து பிரபஞ்சம் உங்களிடம் பேசுகிறது. ஒரு தீவிரமான உணர்ச்சி, அது கோபமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், அல்லது பேரானந்தமாக இருக்கலாம். அது ஒரு கிளியர் சிக்னல். இந்த உணர்வுகளின் பின்னால் ஒரு செய்தி இருக்கிறது, அதை கவனி என்று பிரபஞ்சம் உங்களிடம் சொல்கிறது. உங்கள் உள்ளுணர்வு உங்களை ஒரு குறிப்பிட்ட திசையில் தள்ளுவதற்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட முடிவை எடுக்கச் சொல்வதற்கு உணர்ச்சிகளை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறது. மூன்றாவது வழி வெளி சமிக்ஞைகள், எக்ஸ்டர்னல் சிக்னல்ஸ். சர்ச் இது மிகவும் சுவாரஸ்யமானது. நீங்க பேஸ்ட் அடிக்கும் போது டியூப் முடிந்துவிடும். ஆனால் அதிலிருந்து ஒரு சின்ன குறியீடு வெளியே வரும். ஒரு ஸ்டிக்கர், ஒரு எண், ஒரு வார்த்தை. இது பிரபஞ்சத்தின் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போல. நீங்கள் அதை நொடிக்கு நொடி பார்க்க வேண்டும். நீங்கள் ஒரு புத்தகத்தை படிக்கிறீங்க, திடீர்னு ஒரு வரி உங்கள் கண்ணில் படும். அது உங்களுக்கு தேவையான பதிலாக இருக்கும். ஒரு தெருவில் நடந்து செல்கிறீர்கள், ஒரு விளம்பர பலகையில் உள்ள ஒரு வார்த்தை உங்களுக்கு ஒரு புதிய யோசனையை தரும். ஒரு நண்பருடன் பேசும்போது அவர் பேசும் ஒரு வாக்கியம் உங்களுக்கு ஒரு தெளிவை தரும். இவை அனைத்துமே பிரபஞ்சத்தின் வெளி சமிக்ஞைகள். நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு இடங்களில் உங்கள் கண்களில் படும். இதை நாம் ஒத்திசைவு என்றும் கூறலாம். இந்த வெளி சமிக்ஞைகளை கேட்க ஒரு எளிய டெக்னிக் இருக்கிறது. உங்க போனில் வாய்ஸ் நோட் ஓபன் செய்யுங்கள். வெறுமனே அறுபது வினாடிகள் பேசுங்கள் அல்லது அமைதியாக இருங்கள். பின் ஸ்டாப் செய்து அந்த கிளிப்பை பிளே செய்யுங்கள். அதில் ஒரு வெளி சத்தம், ஒரு வண்டி ஹாரன், பறவையின் குரல், காற்றின் இரைச்சல் அல்லது ஒரு குழந்தையின் சிரிப்பு ஏதாவது இருந்தால் அதுதான் உங்களுக்கான மெசேஜ். நான் கடந்த மாதம் இப்படி செய்தபோது என் வாய்ஸ் நோட்டில் ஒரு சிறு குழந்தை சிரிக்கும் சத்தம் கேட்டது. அடுத்த நாள் நான் ஒரு புதிய கிளையண்டை சந்தித்தேன். அவருக்கு ஒரு புதிய ப்ராஜெக்ட் தேவைப்பட்டது. அதில் குழந்தை புகைப்படங்கள் முக்கிய பங்கு வகித்தன. ஒரு அற்புதமான கனெக்ஷன் அல்லவா? இதே போல நீங்களும் முயற்சித்து பாருங்கள். உங்கள் வாய்ஸ் நோட்டில் வரும் ஒவ்வொரு சத்தமும் ஒரு குரல். இந்த குரல்களை டீகோட் செய்ய ஒரு எளிய டெம்ப்ளேட் உள்ளது, ஸ்லாட். இப்போ அதன் விரிவாக்கத்தை பார்ப்போம். எஸ், சவுண்ட், சத்தம். நீங்கள் கேட்ட சத்தம் என்ன? உதாரணமாக கார் ஹாரன், குழந்தையின் அழுகை, காற்றின் ஓசை.
எல் லொகேஷன், இடம். அந்த சத்தம் எங்கு கேட்டது? உதாரணமாக வீட்டில், அலுவலகத்தில், சாலையில். ஓ ஆப்ஜெக்ட், பொருள். அந்த நேரத்தில் உங்கள் அருகில் இருந்த ஒரு குறிப்பிட்ட பொருள் என்ன? உதாரணமாக புத்தகம், பேனா, ஒரு குறிப்பிட்ட படம். டி டைம், நேரம். அது எந்த நேரத்தில் நடந்தது? உதாரணமாக காலை பத்து பத்து, இரவு லெவன் லெவன். இந்த நான்கையும் நீங்கள் எழுதி வைத்தால் ஒரு குறிப்பிட்ட சென்டென்ஸ், ஒரு தெளிவான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த சென்டென்ஸ் தான் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் டெலிகிராம். இதை நீங்கள் ஒரு நோட்டு புத்தகத்தில் தினமும் எழுதி வைத்தால் ஒரு வாரத்திற்குள் உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட டிக்ஷனரி உருவாகும். ஒவ்வொரு முறை நீங்கள் இந்த டிக்ஷனரியை புரட்டி பார்க்கும்போது உங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு புதிய நியூரல் பாதை உருவாகும். இதுதான் பிரபஞ்சத்தின் குரலை கேட்கும் துல்லியமான அறிவியல், எக்ஸாக்ட் சயின்ஸ். உங்கள் ஆழ்மனது பிரபஞ்சத்தின் மொழியை புரிந்து கொள்ள பழகிவிடும். இனி மூன்றாவது பகுதி, கேட்டவுடன் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆழமான சக்தி வாய்ந்த வீடியோவை இதுவரை பார்த்ததற்கு என் மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு இது போன்ற அறிகுறிகள் வந்திருந்தால் அல்லது இந்த டெக்னிக்ஸ் உங்களுக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எஸ் என்று போடுங்கள். உங்கள் நாமத்தை ஒரு ஸ்பெஷல் அபிஜித் நேரத்தில் எடுத்துக்கொண்டு உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை செய்ய நான் காத்திருக்கிறேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்தின் ரகசிய அப்டேட்ஸ், மாற்றத்திற்கான வழிகாட்டுதல்கள் உங்கள் நோட்டிபிகேஷனில் தவறாமல் வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள இதுவே சரியான தருணம். கேட்டவுடன் என்ன செய்ய வேண்டும்? பிரபஞ்சம் பேசுவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாது. அதன் சிக்னல்கள் மிக குறுகிய காலத்திற்கு மட்டுமே நீடிக்கும். சில சமயம் முப்பது வினாடிகள் கூட இல்லை. அந்த சிக்னலை கேட்ட அடுத்த நொடியே நீங்கள் ஒரு மைக்ரோ டெசிஷன் எடுக்க வேண்டும். இது ஒரு பெரிய வாழ்க்கையை மாற்றும் முடிவு அல்ல, மாறாக ஒரு மிகச்சிறிய ஆனால் அர்த்தமுள்ள ஒரு படி. அந்த டிசிஷன் என்னவாக இருக்கும்? ஒரு சின்ன ஸ்டெப், ஒரு சின்ன செயல். எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் ஒரு நாள் காலையில் டீ குடித்துக் கொண்டிருந்த போது அவரது கப் அடியில் கோ என்ற ஒரு வார்த்தை தெரிந்தது. அது ஒரு சாதாரணமான ஸ்டிக்கர் அல்லது கப்பில் அச்சிடப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கலாம். அதை ஒரு சிக்னலா பார்த்தார். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் உடனடியாக ஒரு சிறிய நோட்டை எடுத்து அந்த கோ என்ற வார்த்தையை எழுதி அதனுடன் ஒரு புகைப்படத்தையும் எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டார். அந்த ஒரு போஸ்ட் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல one point two million reels வியூஸ்களை பெற்றது. அந்த போஸ்டை பார்த்து ஒரு புதிய கிளையண்ட் அவரை தொடர்பு கொண்டார். இந்தியா அவர் ஒரு முழு நேர டிஜிட்டல் கிரியேட்டராக மாறி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார். அவரது முதல் முதலீடு என்ன தெரியுமா? ஏ, ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட். இது போல உங்களுக்கு ஒரு சின்ன சிக்னல் வந்தால் உடனே ஒரு நொடி நிறுத்தி இப்போது நான் என்ன செய்யலாம் என்று கேளுங்கள். அந்த பதில் உங்கள் மூச்சில், உங்கள் உள்ளுணர்வில், உங்கள் ஆழ்மனதில் இருக்கும். இந்த உடனடி செயலை செய்ய ஒரு எளிய மூன்று ஸ்டெப் ப்ரோசஸ் இதோ. Step one, one breath, one word. முதலில் ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள்.
இது உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உங்கள் உள்ளுணர்வை கூர்மைப்படுத்தும். அந்த அமைதியான நிலையில உங்கள் மனசில் எந்த ஒரு வார்த்தை அல்லது எண்ணம் முதலில் வருகிறதோ அதை கவனியுங்கள். அது ஒரு செயலாக இருக்கலாம், ஒரு உணர்வாக இருக்கலாம், அல்லது ஒரு திசையாக இருக்கலாம். உதாரணமாக போன்சை சிரி உள்நோக்கு. Step two, one step one action. அந்த ஒரு வார்த்தைக்கு ஏற்ப ஒரு மிகச் சிறிய செயலை, ஒரு மைக்ரோ ஆக்ஷனை உடனடியாக செய்யுங்கள். அது ஒரு மின்னஞ்சல் அனுப்புவதாக இருக்கலாம், ஒரு புத்தகம் அல்லது கட்டுரையை தேடி படிப்பதாக இருக்கலாம், ஒரு நண்பருக்கு மெசேஜ் செய்வதாக இருக்கலாம், அல்லது வெறுமனே ஒரு புன்னகை செய்வதாக இருக்கலாம். இந்த செயல் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. முக்கியம் என்னவென்றால் அது உடனடியாக செய்யப்பட வேண்டும். இந்த செயல்தான் பிரபஞ்சத்தின் சிக்னலுக்கு நீங்கள் கொடுக்கும் பதில். Step three, one share one receipt. நீங்கள் எடுத்த அந்த சிறிய செயலை ஒரு நம்பிக்கையான நபரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உங்கள் அம்மாவாக இருக்கலாம், ஒரு நெருங்கிய நண்பராக இருக்கலாம், அல்லது உங்கள் டைரியில் எழுதுவதாக இருக்கலாம். இந்த ஷேர் செய்வது உங்கள் நோக்கத்தை உறுதிப்படுத்துகிறது, அதை வெளி உலகிற்கு அறிவிக்கிறது. ரிசீப்ட் என்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் அடுத்த சிக்னல். நீங்க ஒரு செயலை செய்த உடனே பிரபஞ்சம் அதை அங்கீகரித்து உங்களுக்கு ஒரு புதிய சிக்னலை அனுப்பும். இது ஒரு நேர்மறையான சுழற்சியை உருவாக்கும். இந்த சுழற்சி ஒரு வாரம் தொடர்ந்து நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய லூப் உருவாகும். நான் என் இன்ஸ்டாகிராம் பிரைவேட் குரூப்பில் முன்னூறு பேருடன் இதை செய்தேன். ஒரு வாரத்திற்குள் எண்பத்தி ஏழு பேர் தங்கள் நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்ததாக சொன்னார்கள். காரணம் என்ன? உடனடி ரெஸ்பான்ஸ். பிரபஞ்சம் ஒரு மெஷின் போல செயல்படுகிறது. நீங்கள் பட்டனை அழுத்தினால் அது வேலை செய்யத் தொடங்கும். நீங்கள் அதை தாமதித்தால் அது ஸ்லீப் மோடுக்கு போய்விடும். அதாவது அந்த வாய்ப்புகள் மறைந்துவிடும். அதனால் குரல் கேட்டவுடன் தயங்காமல் ஒரு மைக்ரோ ஆக்ஷன் செய்யுங்கள். அது ஒரு புன்னகை கூட இருக்கலாம். ஆனால் அது உங்கள் சிஸ்டத்துக்கு ஒரு தெளிவான சிக்னல். நான் தயார். பவர் டிப், அபிஜித் நேர ஹாக். இந்த அபிஜித் நேரத்தின் மகத்தான சக்தியை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ள ஒரு எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஹாக் இதோ. உங்கள் போனில் தினமும் இரவு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது பிஎம்க்கு ஒரு அலாரம் வைக்கவும். அந்த அலாரத்திற்கு லிசன், கேள் என்று லேபிள் இடுங்கள். அந்த அலாரம் ஒலிக்கும் போது நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, முடிந்தால் உங்கள் பால்கனிக்கு செல்லுங்கள் அல்லது ஒரு அமைதியான இடத்திற்கு சென்று ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆழமாக மூச்சு இழுத்து வெளியே விடுங்கள். இந்த அறுபது வினாடிகள் உங்க சப்கான்ஷியஸ் மனதை ரீப்ரோக்ராம் செய்யும் ஆற்றல் கொண்டது. நீங்கள் இதை ஒரு மாதம் தொடர்ந்து செய்தால் உங்கள் மூளையின் அலைகள், பிரெயின் வேவ், மெதுவாக தீட்டா நிலைக்கு ஷிஃப்ட் ஆகும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல தீட்டா அலைகள் ஆழ்ந்த தியானம், உள்ளுணர்வு, படைப்பாற்றல் மற்றும் ஆழ்மனதுடன் தொடர்பு கொள்ளும் நிலைக்கு உங்களை அழைத்துச் செல்லும். இந்த நிலையில் உங்களுக்கு கேட்கும் பிரபஞ்ச குரல், உள்ளுணர்வின் சிக்னல்கள் கிறிஸ்டல் கிளியராக, மிக தெளிவாக இருக்கும். எந்தவித சந்தேகமும் குழப்பமும் இல்லாமல் நீங்கள் அதை உள்வாங்கிக் கொள்ள முடியும்.
நான் இதை இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து செய்தேன். இருபத்தி இரண்டாவது நாள் என் நீண்ட கால ஆஸ்துமா பிரச்சனை முற்றிலுமாக மறைந்தது. எனது மருத்துவர்களுக்கே ஆச்சரியம். இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. இது கோஹரன்ஸ், அதாவது பிரபஞ்சத்தின் ஆற்றலும் உங்கள் உள்மன ஆற்றலும் ஒரு புள்ளியில் இணைந்து செயல்படும் நிலை. நேரம் அபிஜித் முகூர்த்தம், நம்பிக்கை, உங்கள் மனதின் சக்தி மற்றும் நியூரல் கெமிஸ்ட்ரி, மூளையின் தீட்ட அலைகள். இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் சங்கமிக்கும் போது மிராக்கிள் என்ற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் கிடைக்கும். உங்கள் உடல் நலம், மனநலம், உறவுகள், தொழில் என அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்த்திராத மாற்றங்கள் நிகழும். இந்த ஒரு நிமிட பயிற்சி உங்கள் வாழ்க்கையை அடியோடு மாற்றும் சக்தி கொண்டது. ஒரு mini story, auto driver to app founder உங்களுக்காக. சென்னையில் ராம்குமார் என்ற ஒரு ஆட்டோ டிரைவர் இருந்தார். அவரது வாழ்க்கை ஒரு சராசரி ஓட்டுநரின் வாழ்க்கையைப் போலவே இருந்தது. தினமும் காலை முதல் இரவு வரை சாலையில் ஓட்டம், குடும்பத்தின் தேவைகள், எதிர்காலத்தை பற்றிய நிச்சயமற்ற பயம். ஒரு நாள் காலையில் அவர் தன் ஆட்டோவை ஸ்டார்ட் செய்யும் போது அவரது மனதில் ஒரு குரல் ஒலித்தது. மஞ்சள். அது ஒரு தெளிவான உள்மனதின் ஆழத்திலிருந்து வந்த ஒரு சிக்னல். ராம்குமார் முதலில் அதை ஒரு சாதாரண எண்ணமாக தள்ளியிருக்கலாம். ஆனால் அந்த குரல் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. அவர் என்ன செய்தார் தெரியுமா? அவர் தன் அன்றாட வருமானத்தில் சேமித்த கொஞ்சம் பணத்தை எடுத்து தன் ஆட்டோவை மஞ்சள் நிறத்துக்கு பெயிண்ட் செய்தார். இது ஒரு பெரிய ரிஸ்க் ஒரு சிறிய ஓட்டுநருக்கு. ஆனால் அவர் உள்ளுணர்வை கேட்டார். அதே நாள் மாலை ஒரு பெண்மணி அவசரமாக ஒரு ஆட்டோ தேடிக் கொண்டிருந்தார். அவருக்கு உபேரில் ட்ரிப் கிடைக்கவில்லை. அவர் பார்த்த முதல் மஞ்சள் நிற ஆட்டோ ராம்குமார் வண்டி. அந்த பெண் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி, சிஇஓ. இருவரும் பேசிக்கொண்டே சென்றனர். பயணத்தின் போது ராம்குமார் தனது கனவை பற்றி, ஒரு ரைட் டு ஷேர் ஆஃப் ஐடியாவை பற்றி ஒரு தயக்கத்துடன் அந்த சிஇஓவிடம் பகிர்ந்து கொண்டார். அந்த சிஇஓ ராம்குமாரின் யோசனையில் ஒரு தீப்பொறியை கண்டார். அவர் ராம்குமாருக்கு நிதி வழங்க முன் வந்தார். இன்று அந்த ஆப் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோ டிரைவர்களை கொண்டுள்ளது. லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களை சென்றடைந்துள்ளது. இந்த மிகப்பெரிய மாற்றத்திற்கான முதல் முதலீடு என்ன தெரியுமா? வெறும் ஒரு மஞ்சள் பெயிண்ட். அந்த குரலை கேட்டவுடனே ராம்குமார் தயங்காமல் எடுத்த ஒரு சின்ன ஆனால் துணிச்சலான ஸ்டெப் தான் இந்த மிகப்பெரிய மாற்றத்திற்கு காரணம். இது வெறும் ஒரு ஆட்டோ ஓட்டுநரின் கதை அல்ல, இது நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம். உங்களுக்கும் இப்படி ஒரு மஞ்சள் தருணம் வந்தால், ஒரு உள்மன சிக்னல், ஒரு திடீர் யோசனை, ஒரு தெளிவான உணர்வு வந்தால் தயங்காமல் அதை நோக்கி ஒரு சின்ன அடியை எடுத்து வையுங்கள். அந்த ஒரு அடி உங்கள் வாழ்க்கையின் திசையையே மாற்றக்கூடும். பிரபஞ்சம் நம்மிடம் பேசும்போது பலர் அதை கேட்காமல் புறக்கணித்துவிட்டு செல்வதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன.
உண்மையில் அவை காரணங்கள் அல்ல, நம் மனது நமக்கு சொல்லும் ஐந்து பொய்கள். இந்த ஐந்து பொய்கள் தான் நம்மை மாற்றத்திலிருந்து தடுத்து நிறுத்துகின்றன. இது வெறும் தற்செயல் நிகழ்வு. நாம் ஒரு சிக்னலை கண்டவுடனே அதை ஒரு தற்செயல் நிகழ்வு என்று தள்ளிவிடுவோம். அட, இங்கேயும் அதே பாட்டா அல்லது அதே நம்பரா என்று ஆச்சரியப்படுவோம். ஆனால் அதற்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கக்கூடும் என்று எண்ண மாட்டோம். இது ஒரு பொய். உண்மையில் பிரபஞ்சம் ஒருபோதும் தற்செயலாக செயல்படுவதில்லை. நாம் முன்னர் பார்த்த கோஹெரன்ஸ் போல ஒரு ஆழமான ஒழுங்கும் தொடர்பும் இருக்கிறது. நாம் அதை தற்செயல் என்று அழைப்பது நம் உள்ளுணர்வை மதிக்காமல் பிரபஞ்சத்தின் மெசேஜை புறக்கணிப்பதற்கு சமம். எனக்கு இதெல்லாம் பார்க்க நேரமில்லை, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் என்று சொல்லி பிரபஞ்சத்தின் சிக்னல்களை நாம் புறக்கணிப்போம். நம்முடைய அன்றாட வேலைகள், கடமைகள், பரபரப்பு இவற்றில் மூழ்கி உள்ளிருக்கும் குரலை கேட்க மறந்து விடுவோம். இதுவும் ஒரு பொய். உண்மையில் நீங்க எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் உங்களுக்கான ஒரு நிமிடம், ஒரு ஆழமான மூச்சு, ஒரு சின்ன கவனச்சிதறல், இவை அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுக்காக காத்திருக்கும் தருணங்கள். மாற்றத்திற்கான அழைப்பை புறக்கணிப்பது உங்களை இன்னும் அதிக பரபரப்புக்கும் சோர்வுக்கும் தள்ளிவிடும். சிக்னலை கேட்டவுடன் ஒரு மைக்ரோ ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை என்று சொல்வோம். இதுவும் ஒரு பொய். ஒரு சின்ன மெசேஜ் அனுப்புவது, ஒரு புன்னகை செய்வது, ஒரு நொடி நின்று சிந்திப்பது, இவற்றுக்கெல்லாம் நேரமில்லை என்று சொல்வது நம் வாழ்க்கையின் முன்னுரிமைகளை நாமே தவறாக அமைத்துக் கொள்வதற்கு சமம். உண்மையில் இந்த சிறிய செயல்கள்தான் உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை வழங்கும். நாம் ஒரு புதிய பாதையை நோக்கி செல்லும் போது அல்லது ஒரு உள்மன சிக்னலின் படி செயல்படும் போது மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற பயம் நம்மை தடுக்கும். நான் பைத்தியக்காரன் என்று நினைப்பார்களோ, இது ஒரு முட்டாள்தனமான முடிவோ என்ற எண்ணங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். இது ஒரு பெரிய பொய். உங்கள் வாழ்க்கை உங்களுடையது. பிரபஞ்சம் உங்களிடம் பேசுவது உங்களுக்காக மட்டுமே. மற்றவர்களின் கருத்துக்களுக்கு கட்டுப்பட்டு உங்கள் வாழ்க்கையை வடிவமைப்பது உங்கள் உண்மையான கனவுகளுக்கும் திறமைகளுக்கும் செய்யும் துரோகம். உள்ளுணர்வு, திடீர் யோசனைகள், கனவுகள் இவை அனைத்தும் வெறும் மனப்பிராந்தி அல்லது கற்பனை என்று நாமே நம்மை நம்ப வைத்துக் கொள்வோம். இதுவும் ஒரு பொய். உங்கள் தலைக்குள் தோன்றும் ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்வும் வெறும் கற்பனை அல்ல. குறிப்பாக மீண்டும் மீண்டும் தோன்றும் எண்ணங்கள், ஒரு விதமான உணர்வுடன் வரும் யோசனைகள், இவை பிரபஞ்சத்தின் சிக்னல்களாக இருக்கலாம். அவற்றை வெறும் தலைக்குள் இருக்கும் விஷயம் என்று தள்ளிவிடாதீர்கள். இந்த ஐந்தும் பொய், உண்மை ஒன்றுதான். நான் கேட்கிறேன், நான் நகர்கிறேன். இந்த ஒரு வாக்கியத்தை நீங்கள் உங்கள் மனதில் ஆழமாக சொன்னால் போதும். நான் பிரபஞ்சத்தின் குரலை கேட்க தயார், நான் அதன்படி செயல்பட தயார் என்று நீங்கள் பிரபஞ்சத்திற்கு ஒரு தெளிவான சிக்னல் அனுப்புகிறீர்கள். இது அனைத்தையும் பிரபஞ்சம் பார்த்து கொள்ளும். அது உங்களை சரியான பாதையில், சரியான நபர்களிடம், சரியான வாய்ப்புகளிடம் அழைத்துச் செல்லும். ஸோ நான் என் இன்ஸ்டாகிராம் பிரைவேட் குரூப்ல இதை ஒரு சவாலா வைத்தேன்.
ஒரு வாரம் ஒரு டாஸ்க். இன்னைக்கு நான் கேட்கும் ஒவ்வொரு சின்ன சத்தத்தையும் ஒவ்வொரு சின்ன சிக்னலையும் நோட் எடுக்கிறேன். அதன்படி ஒரு மைக்ரோ ஆக்ஷன் எடுக்கிறேன். அதை செய்த நூற்றி இருபத்தி ஏழு பேர் தங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கதவு திறந்ததாக சொன்னார்கள். ஒரு பெண்மணி சொன்னார், நான் என் குழந்தையின் ஸ்கூல் பேப்பரில் ஒரு பட்டாம்பூச்சி ஸ்டிக்கரை பார்த்தேன். அது எனக்கு ஒருவித மகிழ்ச்சியை கொடுத்தது. அடுத்த நாள் என் பாஸ் என்னை ஒரு புதிய ப்ராஜெக்டுக்கு ஷிஃப்ட் செய்தாரு. அது ஒரு பட்டாம்பூச்சி டிசைன் ப்ராஜெக்ட். என் சம்பளம் ஃபார்ட்டி பர்சன்ட் உயர்ந்தது. இது போன்ற சின்ன சின்ன நிகழ்வுகள் தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களுக்கு ஒரு ட்ரிக்கராக அமையும். உங்களுக்கு இப்போது ஒரு ஸ்டிக்கர், ஒரு எண், ஒரு வார்த்தை அல்லது ஒரு சின்ன சத்தம் தெரிஞ்சால் உடனே ஒரு மைக்ரோ ஆக்ஷன் செய்யுங்கள். அது ஒரு ஸ்மைலி எமோஜி அனுப்புவதாக கூட இருக்கலாம். ஆனால் அது உங்கள் சிக்னலை அங்கீகரிக்கிறது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, குடும்பத்தினருக்கு ஃபார்வர்ட் செய்யுங்கள். யாரோ ஒருத்தருக்கு இந்த நேரத்தில் இந்த குரல் தேவைப்படலாம். உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த மஞ்சள் தருணங்கள் அல்லது பிரபஞ்சம் உங்களிடம் பேசிய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் செய்யுங்கள். நான் அவற்றை ஒரு கலெக்ஷனா தொகுத்து அடுத்த வீடியோவில் உங்கள் அனுபவங்களை நிச்சயம் இடம்பெறச் செய்கிறேன். சப்ஸ்கிரைப் பட்டனை மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்தின் ரகசிய அப்டேட்ஸ், மாற்றத்திற்கான வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோவில் நாம் மிக முக்கியமான மூன்று விஷயங்களை பற்றி பார்த்தோம். பிரபஞ்சம் எப்போது நம்மிடம் பேசத் தொடங்கும், அந்த குரலை நாம் எப்படி உள்வாங்கி கேட்க வேண்டும் மற்றும் அந்த குரலை கேட்ட அடுத்த நொடியே நாம் என்ன செய்ய வேண்டும். இந்த மூன்றும் ஒரே நாளில் ஒரு நேர்கோட்டில் நடந்தால் உங்கள் வாழ்க்கையின் பாதை, அதன் டிராஜெக்டரி முற்றிலும் புதிய வெற்றிகரமான திசையை நோக்கி மாறும். தயவு செய்து நாளைக்கு செய்கிறேன் என்று ஒத்தி போடாதீர்கள். நாளை என்பது ஒருபோதும் வராது. இன்று இந்த நொடி நீங்கள் ஒரு முடிவெடுங்கள். இன்றிரவு நடுநிசி பன்னெண்டு மணிக்கு ஒரு நிமிடம் ஆழமாக மூச்சு இழுத்து வெளியே விடுகிறேன். என் உள்ளிருக்கும் ஒரு வார்த்தையை கேட்கிறேன். அதன்படி ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன் என்று உறுதி கொள்ளுங்கள். அந்த ஒரு நிமிடத்திற்குள்ள உங்க வாழ்க்கையின் மிராக்கிள் ஸ்டார்ட் ஆகும். நீங்க கேட்கிற அந்த குரல் உங்க விதியை எழுதும் பேனா போன்றது. அந்த பேனாவை எடுத்து உங்கள் வாழ்க்கை கதையை நீங்களே எழுதுங்கள். உங்கள் கதை நிச்சயம் ஒரு வொர்த்தியான அர்த்தமுள்ள கதையாக இருக்கும். பிரபஞ்சம் எப்போதும் உங்களுக்காக, உங்கள் திறமைகளுக்காக, உங்கள் மாற்றத்திற்காக காத்திருக்கிறது. இப்போது நீங்கள் அதை கேட்க தயாரா? கமெண்ட் பாக்ஸில் I am ready என்று போடுங்கள். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் ஒரு சிறிய பிரார்த்தனை அனுப்புகிறேன். உங்கள் நாள் பிரகாசமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை மாறும் நொடி இதுதான். Good night, good morning, good luck.